முத்துவோட குடும்பம் எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறதுக்காக பாட்டி ஊருக்கு வர்றாங்க. இங்க ரோஹிணி ஒரு பொய்ய சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்காக அவங்க அம்மா கிட்ட வர்றாங்க. அங்க திதி கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்றாங்க. இந்த நேரத்துல எதிர்பாராத விதமா மீனாவும் அந்த கோவிலுக்கு வர்றாங்க சாமி கும்பிடுறதுக்காக. இங்க திதி கொடுக்கறதெல்லாம் தூரத்துல இருந்து பாக்குறாங்க மீனா. இவங்க எதுக்கு யாருக்கு திதி கொடுக்குறாங்க, அதுவும் கிறிஷோட பாட்டி வேற இங்க இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அவங்க இந்த ஐயர் கேட்குறாங்க, ஒரே ஒரு பொண்ணு தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா, எனக்கு இருக்க ஒரே ஒரு பொண்ணு தான் கல்யாணி, அவளோட பையன் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் இங்க மீனாவுக்கு ஷாக் ஆயிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு வேகமா ரோஹிணியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து தனியா பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்ததும் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே ரோஹிணியை போட்டு அரைகிறாங்க. உடனே ரோஹிணி, மீனா அவங்க கிட்ட கெஞ்சி கேட்குறேன் மீனா, இதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க, எனக்கு என்னோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ரோஹிணி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க உண்மையை சொல்லியிருக்கணும், இப்படி பொய் மேல பொய் சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்தக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே கிறிஷோட பாட்டி அங்க வந்துட்டு, இங்க பாருமா, அவ ஏதோ அவ வாழ்க்கையை நான் பாழாக்கிட்டேன், அவளா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டா, அதனாச்சும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க இதை மறைச்சோம், அதுக்காக நீ எல்லாத்தையும் முன்னாடி சொல்லிடாதம்மா, அப்படி சொன்னா அவளோட வாழ்க்கை பாழாயிடும், நான் எவ்வளவு தூரமா சொன்னேன் உங்க ரெண்டு பேத்துக்கிட்டனாச்சும் அந்த உண்மையை சொல்ல சொல்லி, ஆனா அவ பயந்துகிட்டு உன் மாமியார் நினைச்சு ரொம்ப பயந்துட்டா, நீ யார்கிட்டயும் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கிறிஷோட அம்மா கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணியும், மீனா நீ யார்கிட்டயும் சொல்லிடாத மீனா, பிறகு ஆண்டியை பத்தி என்ன உனக்கு தெரியும்ல, என்னை வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல இல்ல என்னால அவர்கிட்ட மறைக்காம இருக்க முடியாது, நான் அவர்கிட்ட சொல்லி தான் அவன் சொல்லிட்டு முத்து கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, மீனா முத்துக்கிட்ட சொல்லுவாங்களா, இல்லைன்னா தியாகி மாதிரி இதெல்லாம் மறைச்சிட்டு என்ன ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.